நான் உங்களுக்கு ரொம்ப கடன் பட்டிருக்கேங்க அப்படின்னு நமக்கு உதவி செய்தவர்களை பார்த்து நாம் சொல்லுவோம். இந்த உதவியை நான் வாழ்நாள் முழுக்க மறக்க மாட்டேன், நன்றி கடன் பட்டிருக்கேன், கடன் பட்டிருக்கேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம நிறைய பேர்கிட்ட சொல்லியிருப்போம். ஆனால் நம்மளையெல்லாம் பார்த்து நான் உங்களுக்கு கடன் பட்டிருக்கிறேன், விரைவில் உங்களுக்கான கடனை அடைச்சிருவேன், கடன் அப்படிங்கிறது உங்களை காப்பது, அதாவது அதுதான் என்னுடைய கடமை அப்படிங்கிறார் பகவான் ஷீரடி சாய்பாபா. குருவருள் இருந்தால் தான் திருவருளை பெற முடியும். நம்ம வாழ்க்கையில் நமக்கு குரு அப்படிங்கிறவர் ரொம்ப ரொம்ப அவசியம். குருவுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் இங்கே எந்த ஒரு காரியமும் நடக்காது. குருவினுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் எந்த ஒரு செயலும் இங்கே வெற்றி பெறாது. அப்படி ஆசி வழங்கக்கூடியவராக, அருள் மழை பொழியக்கூடியவராக நமக்கெல்லாம் குருவா வழிகாட்டியா இருக்கிறார் பகவான் ஷீரடி நாதன் சாய்பாபா. பாபா இன்றி ஒரு அணுவும் அசையாது அப்படிங்கிறது தான் பாபா பக்தர்கள் சொல்லுகிற ஒரு வாசகம். கோடிக்கணக்கான பக்தர்களுடைய சத்திய வாசகம் இது. பாபாவே சரணம், பாபாவே சரணம்னு சாய்பாபாவை கெட்டியா பற்றி கொண்டவர்கள் பாபாவுடைய குடும்பமும் சாயி குடும்பமும் பெருமையா சொல்லிக்கிறத நம்மளால பார்க்க முடியும். பாபாவை தரிசிக்கிறதும் பாபாவை பூஜை பண்றதும் பாபா கிட்ட கோரிக்கைகளை முறையிடுவதும் இப்படி அனவரதமும் பாபாவை நினைச்சி பாபாவையே வணங்கிட்டு இருக்கிற பக்தர்கள் இங்க கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க. பாபா செய்த சேவைகள்ல மிகப்பெரிய சேவை அன்னதானம் அப்படிங்கிறது தான். அதனால தான் இந்தியா முழுவதும் இருக்கிற சாய்பாபாவுக்கு கட்டப்பட்டிருக்கிற கோயில்களில் மந்திர்களில் அன்னதானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்கு. பாபாவுக்கு ஒரே ஒரு ரோஜா பூவை உள்ளன்போடு சமர்ப்பிச்சுட்டு அன்னதான சேவையில் தங்களுடைய பங்களிப்பை செலுத்துகிற பக்தர்கள் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். பாபா இதைத்தான் விரும்புகிறார் அப்படிங்கிறது அவருடைய பக்தர்களுக்கு நல்லாவே தெரியும். கலியுகத்தினுடைய கண் கண்ட தெய்வமா அற்புதமானதொரு மகானா திகழ்ந்து தன் உள்ளொளியால் அருளாடல்களை செஞ்சிட்ருக்கிற ஷீரடிநாதனுக்கு, சாய்பாபாவுக்கு இந்தியாவில் பல ஊர்களில் பல்லாயிரக்கணக்கான கோயில்கள் இப்போ எழுப்பப்பட்டுருக்கு. கடந்த 15 வருடங்களில் ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு மேலே உருவாகி இருக்கு.
திருச்சி சமயபுரத்துக்கு பக்கத்தில் அக்கரைப்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் பல கோடி ரூபாய் செலவில் ஒரு பிரம்மாண்டமான பாபா கோவில் கட்டப்பட்டிருக்கு. தென் ஷீரடி அப்படின்னு கொண்டாடப்பட்டுருக்கு. ஷீரடியில் இருக்கிற ஆலய அமைப்பை போலவே சந்நிதிகள் அமைஞ்சிருக்குதுன்னு பக்தர்கள் சிலிர்ப்போட தெரிவிக்கிறாங்க. என் கடன் பாபாவை வணங்குவதே அப்படிங்கிறது தான் சாயி பக்தர்கள் ஸ்லாகிச்சு சொல்கிற வாசகம். பாபாவுடைய வாசகம், நான் உங்களுக்கு கடன்பட்டிருக்கிறேன், அதை சீக்கிரமே அடைத்து விடுவேன் அப்படிங்கிறது தான். எப்படி பாருங்க, பாபாவை வணங்குவது நம்முடைய கடமை, நம்மை காப்பது பாபாவுடைய கடமை. அது இன்னொன்னு சொல்றார் சாய் சத்சரிதத்தில், நான் அடிமைகளுள் அடிமை, உங்களுக்கு நான் கடன்பட்டவன், உங்களுக்கு அருள் செய்வதே என் கடன், என்னுடைய கடமை. நீங்கள் என்னை நினைக்க நினைக்க இன்னும் கடன்பட்டவனாகிறேன், கடமைக்கு உரியவனாகிறேன். என்கிட்ட இருக்கிற உங்களுடைய உள்ளத்தை பூரணமாக கொடுக்க கொடுக்க உங்களுடைய இந்த பிறவியில் எல்லா சத் விஷயங்களையும் உங்களுக்கு கொடுக்கறது தான் என்னுடைய கடமை அப்படிங்கிறதா நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நீங்கள் எங்கே வேணும்னாலும் இருங்க, என்ன வேணும்னாலும் செய்யுங்க, நீங்கள் செய்யறது அனைத்தும் எனக்கு தெரியும். உங்களை நான் அறிந்து கொண்டு தான் இருக்கிறேன், பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உங்களை அறிந்தால்தானே என் கடனை, என் கடமையை உங்களுக்கு நான் செலுத்த முடியும் அப்படிங்கிறார் ஸ்ரீ சாய் சத்சரிதம் அப்படிங்கிறதுல விரிவாகவே பாபா சொன்னவை தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பாபாவை வணங்குவதை கடமையாக்கிக் கொள்வோம். நம்மை வாழ்விப்பதை பாபா கடமையாக்கி கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்வோம். ஓம் சாய்.